அனைவருக்கும் வணக்கம். அபூர்வ ராகங்கள் காலத்திலிருந்தே கமலுக்கு Rajini யை கண்டால் ஒரு இனம் புரியாத வெறுப்பும் விரக்தியும் பொறாமையும் மனதிற்குள் கனன்று கொண்டேதான் இருக்கிறது. அழகிலோ நடிப்பு திறமையிலோ எதிலும் தனக்கு எள்முனை அளவும் கூட ஈடாகாத Rajini க்கு பேரும் புகழும் ரசிகர்களும் தன்னை விட பல மடங்கு அதிகம் என்பதையும், என்னதான் விதம் விதமாக வேஷம் போட்டு நடித்தாலும் தன் இடம் நம்பர் 2 தான் என்பதையும் கமலினால் அன்று முதல் இன்று வரை ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. அந்த வெறுப்பின் வெளிப்பாடு Rajini யுடனான பல நிகழ்ச்சி மேடைகளிலும் சரி, பல அறிக்கைகளிலும் சரி, தன் பட பாடல்கள் பலவற்றிலும் சரி, Kamal Rajini யை மறைமுகமாக மட்டம் தட்டியும் தன்னைத்தானே உயர்த்தியும் பேசுவார். Rajini என் நீண்டகால நண்பர் போன்ற வசனமெல்லாம் வெறும் வாய்ஜாலம்தான். ஆனால் அதற்கு மாறாக Rajini Kamal பற்றி என்றுமே தனக்கே உண்டான அடக்கத்துடனும் பக்குவத்துடனும் உயர்வாக மரியாதையாகத்தான் பேசுவார். Kamal தனக்கு சீனியர் என்பதையோ, ஆரம்ப காலத்தில் பல படங்களுக்கு தன்னை சிபாரிசு செய்ததையோ, தன்னை விட திறமசாலி அழகன் என்பதையோ எங்கும் எந்த மேடையிலும் சொல்ல Rajini தயங்கியதே இல்லை. இப்போது Rajini அரசியல் பிரவேசம் என்ற செய்தி வந்ததிலிருந்து Kamal மனதில் புகைந்து கொண்டிருந்த நெருப்பு ஜுவாலையுடன் எரிய ஆரம்பித்து விட்டது. சரி, அடுத்த அரசியல் இன்னிங்ஸிலாவது Rajini யை ஒரு கை பார்க்க வேண்டும் என்ற வஞ்சம் தீர்க்கும் எண்ணம் தான் கமலின் அரசியல் பிரவேச புரியாத அறிக்கைகள். ஒரு Rajini ரசிகனாக அல்லாமல் இவர்கள் இருவரையும் ஆரம்ப காலத்திலிருந்து நுணுக்கமாக கவனித்த ஒரு பொது ஜனமாக சொல்ல வேண்டுமானால், திரைத்துறையாகட்டும் அரசியலாகட்டும் Kamal Rajini யை எந்த விஷயத்திலும் வெல்லவே முடியாது. காரணம், இருவரின் குணாதிசயங்கள் அப்படி. Rajini தன் அமைதியான ஒற்றை மந்திர சிரிப்பால் ஒரே ஊதாக கமலை ஊதி தள்ளிவிடுவார். Kamal தன் அதி மேதாவித்தனம் என்ற ஆர்ப்பாட்ட நினைப்பே அவரை காணாமல் கரைத்துவிடும். நன்றி.